வெற்றி நமதே. வெற்றியாளர்களுக்கு வணக்கம். முதுகலை தமிழாசிரியர் தேர்வு, பட்டதாரி ஆசிரியர் நியமன தேர்வு, கல்லூரி விரிவுரை பேராசிரியர் தேர்வு என அனைத்து தேர்வுகளுக்கும் பயன்படக்கூடிய வகையில் சிறுகதை அப்படிங்கிற தலைப்பு தான் நம்ம பார்க்க இருக்கிறோம். சிறுகதை அப்படிங்கிறது ஒரு தலைப்பாவே கொடுத்து சில ஆசிரியர்களை பற்றிய குறிப்புகளுமே நமக்கு என்ன செஞ்சிருக்காங்க, பாடப்பகுதியில் கேட்டிருக்கிறாங்க. பல நூல்கள்ல இருந்து தொகுக்கப்பட்ட செய்தி போல எல்லாம் ஒரே இடமாக நிறைய அரிய பல செய்திகள் இருக்கிறது. அதனால வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. உட்காரும் போதே ஒரு குறிப்பேடு எடுத்து வச்சுட்டு எழுதுங்க. இல்லை நீங்கள் ஏதாவது மெட்டீரியல் வச்சிருக்கீங்க அப்படின்னா அந்த மெட்டீரியலை கையில் எடுத்துட்டு உட்காருங்க. அப்படிங்கும்போது நீங்கள் வந்து என்ன செஞ்சிடலாம், அதை தாண்டிய செய்திகள் வரும்போது அதை குறிப்பாக அதிலே எடுத்து வைத்து படித்தால் உங்களுக்கு படிக்கும்போது ஒரே கோர்வையாக அப்படியே சேர்த்து படிக்கிறதுக்கு ரொம்ப பயனுள்ளதாக என்ன செய்யும் இருக்கும். சிறுகதை ஒரு தடவை அமர்ந்து ஒரே மூச்சில் படித்து முடிக்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சியாக இருக்க வேண்டும். 3000 சொற்களுக்கு மிகாமல் புனைய பெறும். அது அரை மணி நேரத்திலிருந்து ஒரு மணி நேரத்திற்குள் படித்து முடித்தற்குரியதாக இருக்க வேண்டும் அப்படின்னு சொன்னது யாருன்னா எட்கர் ஆலன் போ. 3000 சொற்கள் தான் அதுல இருக்கணும். அரை மணி நேரத்துல இருந்து ஒரு மணி நேரத்துக்குள்ள படிச்சு முடிக்கணும் அப்படின்னு எட்கர் ஆலன் போ சொல்லியிருக்கிறாரு. அடுத்து குதிரை பந்தயம் போல் தொடக்கமும் முடிவும் சுவை மிகுந்து விறுவிறுப்புடன் அமைய வேண்டும் அப்படின்னு சொன்னவர் வந்து செட்ஜ்விக் அப்படிங்கிறவர். மனித வாழ்வின் ஒரு சிறு பகுதியாக அதன் கரு அமைய வேண்டும். அது மைக்ரோஸ்கோப் போன்று வாழ்வு முழுவதையும் பெரிதாக்கி காட்ட வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு சோமர்செட் முகம் அப்படிங்கிறவர் என்ன செஞ்சிருக்காரு, சொல்லியிருக்கிறாரு. அடுத்து கதையின் முதல் வரியே நம்ம வந்து கவரக்கூடிய வகையில என்ன செய்ய வேண்டும், இருக்க வேண்டும் அப்படின்னு சொன்னது யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த கதை வந்து அப்படி இல்லை அப்படின்னா அது வந்து சொல்றதே வந்து பயனற்றதா போயிரும். முதல் வரியில கவனத்தை கவர்ந்திழுத்திட வேண்டும் அப்படின்னு சொன்னவர் வே அப்படிங்கிறவர். அதுக்கப்புறம் சிறுகதையின் உரைகள் முதல் வரி முதல் கொண்டு ஒருமை ஒரு நோக்காக இருக்க வேண்டும், ஒரே ஒரு கருத்தை நிலைநாட்டப்பட வேண்டும் அப்படின்னு பீட்டர் வெஸ்லண்ட் அப்படிங்கிறவரு சொல்லியிருக்கிறாரு. என்னதுன்னா உரைக்கள், சிறுகதையின் உரைக்கள் முதல் வரி. இந்த முதல் வரியே ரெண்டு பேர் சொல்லியிருக்காங்க, வேறுபாடு பார்த்துக்கோங்க. கதையின் முதல் வரியே அவர் நம் கவனத்தை கவர்ந்திழுத்திட வேண்டும்னு சொன்னவர் டாக்டர் பே அப்படிங்கிறவரு. சிறுகதையின் உரைக்கள் வந்து முதல் வரி முதற்கொண்டு ஒருமை ஒரு நோக்காக இருக்க வேண்டும், அதாவது ஒரே ஒரு கருத்தை நிலைநாட்டணும் அப்படின்னு சொன்னவர் வந்து யாருன்னா பீட்டர் லெவேஸ்லன் அப்படிங்கிறவர். கதையின் தொடக்கத்துல சுவற்றின் ஒரு துப்பாக்கி மாட்டப்பட்டிருப்பதாக நீ வர்ணிப்பாயானால் கதையின் முடிவில் அது கட்டாயம் வெடித்தாக வேண்டும்.
அதாவது தொடக்கத்துல துப்பாக்கியை காட்டியாச்சுன்னா அது கதையோட முடிவுல என்ன செய்யணும், இதாகணும், வெடிச்சிருக்கணும். இல்லைன்னா முதலில் அதை தேவையில்லாம குறிப்பிட்டிருக்கவே கூடாது அப்படின்னு சொன்னது வந்து செக்கேவ் அப்படிங்கிறவர். எடுத்த எடுப்புல படிப்பவருடைய கவனத்தை கவ்வி பிடித்திட வேண்டும். உச்சநிலை அடையும் வரை நெகிழ்வின்றி நம் கவனம் முழுவதும் அந்த ஒரு இதையே படிச்சு முடிக்கிறதுல என்ன செய்யணும், இருக்கணும். தொய்யல், விழுமணம், சோர்வு நேரு முன்பு சிறுகதை வெடித்து முழுமை பெற்றிட வேண்டும் அப்படின்னு HG Wells அப்படிங்கிறவரு குறிப்பிட்டிருக்கிறாரு. ஒரு சிறந்த கதைக்கு வேண்டுவன ரெண்டு, ஒன்று உள்ளார்ந்த தன்னியக்கம், மற்றொன்று முன் நடப்பது போன்ற உணர்வு அப்படின்னு சொன்னவர் கென்னத் அப்படிங்கிறவர். இப்போ இந்த வினாவெல்லாம் பார்த்தோம்னா நமக்கு இந்த கூற்று காரணம் அப்படிங்கிறதுல கொடுத்து கேட்கும்போது சிறுகதைக்கு ஒரு சிறந்த கதைக்கு வேண்டுவன 3 இல்லை 2, காரணம் சரி தவறு இந்த மாதிரி கொடுத்தே என்ன செய்யலாம், கேட்கலாம். அதனால இது நம்ம முக்கியமா என்ன செஞ்சுக்கணும் பாயிண்ட். அந்த கென்னத் அப்படிங்கிறத விட இந்த சிறுகதைக்கு தேவையான 2 விஷயங்கள் என்னங்கிறதையும் தெரிந்து வைத்திருப்பது சிறப்பு. அடுத்த சிறுகதையின் வெற்றி கதையின் உயிர் நிலையான நிகழ்ச்சி எதுவோ அதனை திறம்பட சித்தரிப்பதிலேயே தான் உள்ளது. அது ஒளியூட்டி கதையின் மொத்த அர்த்தத்தை வெளிப்படுத்துகிறது. அது இல்லை அப்படின்னா கதையின் கட்டமைப்பு கலகலத்து விடுகிறது அப்படின்னு சொன்னவர் புரூக்ஸ் வாரன் அப்படிங்கிறவர். சிறுகதையோட வெற்றி கதையினுடைய உயிர்நிலை, அது முக்கியமான கருவினுடைய நிகழ்ச்சியில தான் இருக்கு அப்படிங்கிறத சொல்றாரு. சிறுகதையின் சிறப்பு கூறுகள் 3 அப்படின்னு சொன்னது யாருன்னா லேன் ரேட் அப்படிங்கிறவர். சிறுகதைக்கு வேண்டியது 2ன்னு சொன்னது யாரு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா கென்னத் அப்படிங்கிறவரு. ஆனா சிறுகதையின் சிறப்பு கூறுகள் 3 அப்படின்னு கூறியவர் வந்து லேன் ரேட் அப்படிங்கிறவர். அது என்னதுலானா என்ன ஒருமை, உச்சக்கட்டம், எடுப்பு, தொடுப்பு, முடிப்பு, அமைப்பு அப்படிங்கிறது. இந்த மூன்றையும் அவர் சொல்றாரு. கதை என்பது ஒரு நிகழ்ச்சியாக இருக்கலாம், ஒரு உள்ள போராட்டமாக இருக்கலாம். அது ஏதாவது ஒன்றாக இருக்கும் வரையில, அப்படி இருந்தாதான் ஏதோ ஒரு சிறுகதை பிறக்கும். அது இரண்டாகவோ அதிகமாகவோ இருந்தால் சிறுகதை பிறக்காது. இதை சொன்னது யாரு அப்படின்னா கானாசு. அதாவது ஏதாவது ஒண்ணுதான் இருக்கணும், 2 3 இருந்தா அது சிறுகதையே அங்க பிறக்காது. சிறுகதை என்பது பெரும்பாலும் ஒரே நிகழ்ச்சி பற்றியதாக இருக்க வேண்டும் அப்படின்னு சொன்னது மஞ்சேரி ஈஸ்வரன் அப்படிங்கிறவர் சொல்லியிருக்கிறாரு. அதாவது இவங்க ரெண்டு பேரும் சொல்லக்கூடிய கருத்து என்னவோ ஒண்ணுதான், ஆனா அவர் அதை வந்து என்ன செய்யறாரு, இரண்டாகவோ அதிகமாகவோ இருந்தால் பிறக்காது அப்படின்னு சொல்லி எக்ஸ்ட்ராவா கூடுதலான ஒரு கருத்தை சொல்லி முடிக்கிறாரு கானாசு வந்து. இவர் வந்து ஒரே நிகழ்ச்சி பற்றியதா தான் இருக்கணும் அப்படின்னு மஞ்சேரி ஈஸ்வரன் அவர்கள் சொல்லுகிறார். கற்பனையின் போக்கு தவறாமல் உள்ளத்தின் துடிதுடிப்பிலேயே எழும் ஒரு தனிப்பட்ட நிகழ்ச்சியை படைப்பாற்றல் மேதையுடன் உணர்ச்சியின் பார்ப்படாது அறிவு தெளிவோடு கலையுணர்ச்சி மிளிர நயம் குன்றாது சித்தரிப்பதுதான் கதை அப்படின்னு சொல்றாரு. சிறுகதை அப்படின்னா அறிவு தெளிவோடு கலை உணர்ச்சி மிளிர நயம் குன்றாது சித்தரிப்பது. இது சொன்னது யாரு? BM Kannan அப்படிங்கிறவர். ஓவிய வல்லுநர் வந்து சில கோடுகளால் சில நிமிடங்களில் தீட்டிய ஒரு முகம் போன்றது சிறுகதை. இந்த சிறுகதையில ஒரே நோக்கமும் ஒரே விளைவும் தான் எதிர்பார்க்கப்படுகிறது. இது அ. சிதம்பரநாதன் சொன்ன மேற்கோள் இது. அடுத்ததாக மனித வாழ்வு பட்டை தீட்ட பெற்ற வைரம், அதன் ஒரு பட்டையின் வீச்சை வண்ணமுற வடிப்பதுதான் சிறுகதை. புல் நுனியில் ஒரு பனித்துளி சுற்றியுள்ள அண்ட சராசரங்களையும் தன்னுள் அடக்கி காட்டுவது போல சிறுகதை அப்படிங்கிறது பெரு உணர்வை பிறக்கச் செய்ய வேணும் அப்படின்னு யார் சொன்னார்னா மாசில் மகிழ்நன். பனித்துளி அண்ட சராசரங்களை காட்டுவது போல தனக்குள்ளாக என்ன செய்யணும், காட்டணும். அப்ப பனித்துளி மாசு இல்லாம இருக்கும், மாசில் மகிழ்நன் இதை எடுத்துக்காட்டா சிறுகதைக்கு சொல்லியிருக்காரு அப்படின்னு நினைச்சுக்கலாம். சிறுகதை வாமன அவதாரம்னு சொன்னது ராஜாஜி. எந்த சுருதியிலே கதையின் மூர்ச்சனையை கூட்டி இருக்கிறோம் என்ற விஷயத்தை தீர்மானம் செய்து கொண்டு அதற்கு அனுகுணமான ஸ்வரங்களை தயாரிக்க வேண்டும். ஒரு ஸ்வரம் அதிகமாயினும் வேறு ராகத்தின் இயல்பு வந்துவிடும். சிறுகதையில என்ன எடுக்கிறோமோ எடுத்த காரியத்திலே அப்படியே போனோம், அதுல ஒன்று மாறினாலும் அதனுடைய ராகம் வேறொன்றாக வந்துவிடும் அப்படின்னு ரா ஸ்ரீ தேசிகன் அப்படிங்கிறவர் சொல்றாரு. முதன் முதல்ல சிறுகதை அப்படிங்கிற புத்திலக்கியம் தோன்றியது எங்க அப்படின்னா அமெரிக்காவில். பின்பு வந்து உலகம் முழுவதும் பரவிச்சு. முதன் முதல்ல தொடங்கியது அமெரிக்கால தான். எப்போ நூற்றாண்டின் முன்னர், பல நூற்றாண்டுக்கு முன்னார ஆலன்போ, கோகல் இவங்கெல்லாம் சிறுகதைக்கு வழிகோலியிருக்காங்க. 1842 நீண்ட கதைகளில் நின்று சிறுகதையை பிரித்தறிய சில கோள்களை என்ன செய்றாங்க, கொள்கைகளை வகுக்கிறாங்க. சிறு என்பதற்கு அர்த்தம் தந்தவர் யாரு? எட்கர் ஆலன்போ. 1885 கதைக்கு தனி அழுத்தம் தந்தவர் பிராண்டர் மேத்யூ அப்படிங்கிறவர். சிறிய கதைகளில் நின்று சிறு கதையை பிரித்து காட்டி சிறு கூட்டல் கதை என்ற இரண்டு சொற்களையும் இணைத்து சிறுகதை அப்படின்னு ஆக்கியிருக்கிறாங்க. இக்கால பகுதியில தான் சிறுகதை ஒரு தனி இலக்கியமாகவே கால்கோள ஆரம்பிச்சது. இல்ல வாஷிங்டன்ல இர்விங் அப்படிங்கிறவர் ரிப் வேன் விங்கிள் என்ற உலகின் முதல், அவர் எழுதினது தான் உலகின் முதல் சிறுகதை ரிப் வேன் விங்கிள் அப்படிங்கிறது. இதனை உள்ளடக்கிய த ஸ்கெட்ச் புக் அப்படிங்கிற தொகுதி 1819 முதல் சிறுகதை தொகுதி. வேறுபாடு பார்த்துக்கோங்க. முதல் சிறுகதை அப்படின்னா ரிப் வேன் விங்கிள் அப்படிங்கிறது. அதை எழுதினது யார் அப்படின்னா வாஷிங்டன் இர்விங் அப்படிங்கிறவர். அதுக்கு அந்த கதை எந்த இதுல இடம்பெற்றிருக்கு அப்படின்னா தொகுப்புல த ஸ்கெட்ச் புக் அப்படிங்கிறது. இதுதான் முதல் சிறுகதை தொகுதி. பிரான்சில் 1830 பிராஸ்பர் மெரிமி, தியோபில் காடியர் சிறுகதைகளை எழுதுறாங்க. ரஷ்யாவில் 1832 அலெக்சாண்டர் புஸ்கினும் நிக்கோலாய் கோதலும் சிறுகதை எழுதுறாங்க. அப்புறம் செகாவ் தான் என்ன செய்றாரு, சிறுகதை உலகின் தந்தை அப்படின்னு சொல்லி என்ன செய்யப்படுறாரு, அழைக்கப்படுறாரு. அதுக்கப்புறம் ஷோலோஹாவ் சிறுகதைக்கான நோபல் பரிசு என்ன செய்றாரு, வாங்கியிருக்கிறாரு. இந்தியாவில் முதன் முதல்ல வங்காளத்துல தான் சிறுகதைகள் வர ஆரம்பிச்சது. தாகூரும் பக்கிம் சந்திரரும் அந்த சிறுகதையை படைத்து வளர்க்குறாங்க. தெலுங்குல முதல் சிறுகதை ஆசிரியர் யாருன்னா ஸ்ரீ குரு ஜடா அப்பாராவ். ஸ்ரீ குரு ஜடா அப்பாராவ் அப்படிங்கிறவர் தான். சிறந்தவர்கள்னு பார்த்தோம்னா வேலூரி சிவராமா சாஸ்திரி, சிந்தா தீட்சிதிலு, பாலகும்மி பத்மராஜு. இது உலக சிறுகதை போட்டியில 2ஆம் பரிசு பெற்றவர். சிறுகதை எதுனா காளிமனா அப்படிங்கிற சிறுகதைக்கு உலக சிறுகதை போட்டியில் 2ஆம் பரிசு பெற்ற சிறுகதை காளிவனா. இதை எழுதிய ஆசிரியர் பாலகும்மி பத்மராஜு அப்படிங்கிறவர் தான். சிறுகதை வகையை வந்து மூன்றா பகுக்கிறாங்க. என்னெல்லாம், ஒன்று வந்து சிக்கல் பற்றியன, அடுத்ததா பார்த்தோம் அப்படின்னா பண்பு பற்றியது, அடுத்து உணர்ச்சி ஒட்டியன அப்படின்னு மூன்றா பிரிக்கிறாங்க. பண்டும் கதைகள் இருந்தது, பழைய காலத்திலையும் பழைய கதைகள் இருந்திருக்கிறது. அதை தான் தொல்காப்பியர் வந்து பொருள் மரபில்லா பொய்மொழி அப்படிங்கிற வார்த்தையில இந்த கதையை குறித்து குறிப்பிட்டிருக்கிறார். அப்புறம் சங்கப்பாக்கள் எல்லாத்துலயுமே பார்த்தோம்னா எல்லாமே ஒரு சிறு சிறு கதை தான். இன்று கருதும் உருவ அமைப்பு இல்லை அப்படின்னாலும் சிறுகதைக்கான உருவ உத்தி ஆகிய இரண்டின் அடிப்படை பண்பு அமைந்துள்ளது அப்படின்னு அகிலன் சொல்றாரு. அடுத்து சிலப்பதிகாரம் மட்டும் என்ன, ஒவ்வொரு கதையும் ஒரு கதை தான், ஒவ்வொரு காதையும் ஒரு கதை தான். அக்தோர் மணியாரம் இடைக்கால பிற்கால காப்பிய புராணங்கள்ல கிளை கதைகள் நிறைய மண்டி கிடக்கிறது. அதனால சிறுகதை அப்படிங்கிறது வந்து புதிது, வடிவம் தான் புதிதே தவிர கதை வந்து என்னது கிடையாது, புதிது கிடையாது. இந்த ஆக்க இலக்கியத்திற்கு அடிக்கல் நாட்டியவர் யார்? இந்த சிறுகதை ஆக்க இலக்கியத்திற்கு அடிக்கல் நாட்டியவர் யார் அப்படின்னா வீரமாமுனிவர். எப்போ 1845 பரமார்த்த குறு கதை அப்படிங்கிறது தான் அவர் படைத்தது. ஒரு வகையில இது வந்து சிறுகதைக்கு முன்னோடியாக என்ன செய்கிறது, இருக்கிறது. அடுத்து 1875 சந்திரவர்ணம் பிள்ளையினுடைய கதா சிந்தாமணி, சந்திரவர்ணம் பிள்ளையின் கதா சிந்தாமணி. அடுத்து 1877 வீராசாமி செட்டியாரின் வினோதராச மஞ்சரி. அதுக்கப்புறம் திருமண செல்வ கேசவராய முதலியாருடைய அபிநவ கதைகள். 1902 சபாபதி முதலியாருடைய 12 நீதி கதைகள். 1910 ராமானுஜலு நாயுடுவினுடைய ஆசையின் முடிவு. 1911 க. நமச்சிவாய முதலியாரினுடைய புலவர் வறுமை. அதுக்கப்புறம் சென்னை கிறித்துவ இலக்கிய கழகத்தினுடைய தக்காணத்து பூர்வீக கதைகள். 1912 பகவந்த ராவின் ஐங்கதை கொத்து, ஐங்கதை கொத்து பகவந்த ராவ். 1913 க நமச்சிவாயராயரின் வினோத கூற்றுகள், வினோத ராசமஞ்சரி வீராசாமி செட்டியார் பண்ணது வினோத கூத்துகள் அப்படின்னு க நமச்சிவாயர் எழுதியிருக்கிறார். 1914 வைத்தியநாத ஐயரினுடைய வினோத விகட சிந்தாமணியும், 1915 தாண்டவராய முதலியாரின் கதாமஞ்சரி, அப்புறம் 1916 பாரதியின் கதைகள், 1924 மாதவையாவுடைய குசிகர் குட்டி கதைகள், இதெல்லாம் வந்து இதற்கு படிக்கற்களாக அமைந்தது. அதாவது சிறுகதையினுடைய வளர்ச்சிக்கு முக்கியத்துவம் வாய்ந்த கதைகள் இருந்தாலும் தனி வகையா அமைவது வாவேசு ஐயனுடைய குளத்தங்கரை அரசமரம் அப்படிங்கிறது தான் 1913. இது தமிழ்ல முதல் சிறுகதை அப்படிங்கிற சிறப்பை பெறுகிறது. முதல் அமைப்புக்குரிய குறைகள், முதல் முதல்ல வரும்போது எப்படியும் ஒரு சில குறைகள் இருந்தாலும் சிறுகதை துறைக்கு தடம் போட்ட பெருமையாளர் யாருன்னா வாவேசு ஐயர் தான். இந்த துறை ஏந்தி ஒரு விழிப்பினை உண்டாக்கி இயக்கமாக வளர்த்து வந்தது. அதை உருவாக்கிய பெருமை எதுக்கு சேரும்னா மணிக்கொடியை சாரும். அப்புறம் கூப்பாரா, புதுமை பித்தன், PS Ramaiah, Chidambara Subramaniam, Pichamurthy, Pichamurthy, Theeja, Sisu Chellappa, அடுத்து பேகோ சுந்தர்ராஜன், மௌனி, கானாசு, 30களில் எழுத ஆரம்பிச்சாங்க. அதுக்கப்புறம் 40களில் பார்த்தோன்னா தி ஜானகிராமன், கரிச்சான் குஞ்சி, MV Venkatraman, Vindhan, Alagirisamy, Akilan, லாசாரா. அப்புறம் 50ல் வந்து சுந்தர ராமசாமி, ராஜ் நாராயணன், ஜெயகாந்தன் இவங்கெல்லாம் எழுத ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறமா பின்னாடி வந்து கல்கி, ராஜாஜி, இது ரெண்டு பேரும் இந்த சிறுகதை இதுக்கு ஆற்றிய பங்கு ரொம்பவே அதிகம். அதே மாதிரி அண்ணாவினுடைய கொடையும், கலைஞர் அண்ணா இவர்களுடைய கொடையும் ரொம்ப முக்கியமான ஒன்று. விடுதலைக்கு முன் இருந்த ஒரு சில கதைகள் பிள்ளை மனம், விதவை துயர், வயோதிக மனம், வரதட்சணை, ஜாதகம், தீண்டாமை, மதுவிலக்கு, காந்தியம், இதெல்லாம் வந்து கதை பொருளாக இருக்கிறது. விடுதலைக்கு பின்பு பார்த்தோன்னா ஏழ்மை, தொழிலாளர் துயர், ஒருமைப்பாடு, கலை, பாலியல் இதெல்லாம் பாடுபொருளாக என்ன செய்து இருக்கு. விடுதலைக்கு பின்னால நாபா Raghunathan, Vallikannan, Suki Subramaniam, LRV, RV Asokamitran, Chudamani, Lakshmi, Komagal, Saroja Ramamurthy, Lakshmi Subramaniam, Rajam Krishnan, Vimala Ramani, Kuyili Rajeswari, Krishna, Anuthama, Ki Chandrasekar, அதாவது இவங்க எல்லாருமே வந்து திருமணத்துக்கு பின் இந்த விடுதலைக்கு பின் எழுத ஆரம்பித்தவங்க. அடுத்து இலக்கிய சிந்தனையும் இலக்கிய விதிகளும். சிறுகதை அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஆண்டிற்கு நல்ல ஒவ்வொரு ஆண்டும் சிறந்த சிறுகதைக்கான விருதுகள் என்ன செய்யப்படுது, வழங்கப்படுது. அதுக்கப்புறம் தொகுதிகளாகவும் வெளியிடுறாங்க. அப்புறம் நிறைய கிழமை இதழ்கள் யாவும் சிறுகதைகளை நம்பிதான் நிலை பெறுகிறது. அடுத்து எழுதும் எளிமை, பொருள் வரவு போன்றவற்றால் கதை ஆசிரியர்களிடம் இப்போது சிறுகதை எழுதும் ஆர்வம் என்ன செய்து குன்றி வருகிறது. மாத நாவல்கள் மண்டவே மாத இதழ்கள் வந்து அதிகமாக வரவே சிறுகதை படிக்கக்கூடிய ஆர்வம் என்ன செஞ்சுட்டு குறைஞ்சிருச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்லி முடிக்கிறாங்க. இது சிறுகதையை குறித்த முன் ஓரளவுக்கான செய்திகளை நம்ம பார்த்தோம். அடுத்து வந்து சிறுகதைக்கு பங்காற்றியவர்களை குறித்து அடுத்த காணொலியில நம்ம என்ன செய்யலாம், பார்க்கலாம். குறிப்பெடுத்து வைத்து படியுங்கள். வெற்றி நமதே.